மக்களே, அடுத்த 2 ஸ்டார் யாருக்கு போகுதுன்ற மாதிரி மஞ்சரியும் தீபக்கும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் துஷாரு, இனிமே நான் குட் பாய் இல்லடா பேட் பாய் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. என்ன சார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதை தாண்டி சபரியோட பர்ஃபார்மன்ஸ், வீட்டில் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள்ன்ற மாதிரி எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக் பண்ணிருங்க மக்களே. ஸோ ரெகுலராக சேனலை பார்க்குற சப்ஸ்கிரைபராக இருக்கவங்க நீங்களே லைக் பண்ணுவாங்கன்னா மற்றவங்க எப்படி போடுவாங்க? ஸோ நீங்கள் லைக் போட்டால் தான் மற்றவங்களும் போடுவாங்க. மறக்காம லைக்கை போட்டுருங்க கைஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் தீபக் வந்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் இன்னைக்கு ஒருத்தர் மேலே, யாருன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி மஞ்சரி கிட்ட சொல்றாங்க. உடனே மஞ்சரி கண்டுபிடிச்சிட்டேன் கமருதீனா அப்படின்னும் போது, ஆமா அவன் ஒரு தனியா ஒரு எஃபர்ட் எடுத்து எனக்காக வந்து ஒரு டிராயிங் ஸ்கெட்ச் எல்லாம் பண்ணி என்னை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கலாம்ப்பா, என்னையும் இம்ப்ரெஸ் பண்றது தானே. ஸோ அவன் என்னை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கான், கண்டிப்பா அவனுக்கு ஒரு ஸ்டார் கொடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. கமருதீனுக்குள்ள ஒரு நிறைய டேலண்ட்ஸ் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. நீங்க நிறைய உடனே கமருதீனோட சப்போர்ட்டரா, கமருதீனோட பிஆரா அப்படின்ற மாதிரி பல பேர் வந்துருவீங்க. பட் அங்க நடக்கிற விஷயத்த பாராட்டுறதுல தப்பு இல்லையே. ஸோ பாட்டு பாடுறாரு, சம்டைம்ஸ் நல்லா இருக்குது, இப்ப டிராயிங் ஸ்கெட்ச் பண்றாரு. ஸோ தப்புனா தப்புன்னு எந்த அளவுக்கு நம்ம சொல்றோமோ, நல்லது பண்ணா நல்லதுன்னு சொல்லணும் அப்படின்றது தான் நான் சொல்றேன். ஸோ தப்பை மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், நல்லதை சொல்லக்கூடாதுன்னா what is this அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நல்லதை பண்ண பாராட்டுவோம் மக்களே. அந்த பாராட்டுகளுக்கும் இவனுக்கு அந்த ஸ்டார் போறாங்களே, கமருதீனுக்கு ஒரு ஸ்டார் போறதுலயும் ஒரு நியாயம் இருக்குன்னு நான் சொல்றேன். தீபக் அதை முடிவு பண்ணிட்டார். ரெண்டாவது மஞ்சரி வந்து யாருக்குன்னா அமித்துக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அமித்துக்கு ஒரு ஸ்டார். ஏன்னா அமித் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அந்த ஜக்கூசியில தண்ணி ஃபில் பண்ணி அதை ரெடி பண்ணி கொடுத்ததா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கனி வந்து அவங்களுக்கு மஞ்சரிக்கு ஒர்க் பண்ணும்போது இவங்க பாட்டு அவங்க சொல்ற பாட்டுலாம் பாடி ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி கம்ப்ளீட் என்கேஜ்மெண்ட்டா, எப்படி கம்ப்ளீட் ஒரு என்கேஜ்மெண்ட், ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டர் அதை அழகா கொடுத்து welcome பண்ணதா இருக்கட்டும், அவங்களை என்ஜாய் பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி பக்காவா இருக்கு. ஸோ he deserves அப்படின்ற மாதிரி 2 ஸ்டார் இவங்க 2 பேருக்கு கொடுக்குறதா மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றது தான் தகவல். ஸோ 2 பேருக்கு ஒரு பெரிய வெற்றி தான் அப்படின்றத சொல்லணும். அடுத்ததாக துஷார் அவர்கள் இருக்காங்கல்ல, ஸோ பேசிட்டு இருக்கும்போது இவங்க 2 பேர்கிட்டயும் மஞ்சரி தீபக் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் சொல்றாரு. காலைல ஏன் நான் அப்படி ரியாக்ட் பண்ணேன், எதனால இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னும் போது, நானும் நான் ரொம்ப நல்ல பையன் தான், சைலண்டா இருந்துட்டு நான் குட் நேம் எடுக்கணும், ஒரு நல்ல பையன்ற ஒரு பேர்ல தான் நான் போனோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். பட் இதுக்கப்புறம் வந்து நான் குட்ல இருந்து கொஞ்சம் நியூட்ரலான, குட்ல இருந்து நியூட்ரல், இப்ப எல்லாம் ஃபுல்லா பேட் ஆயிட்டேன், பேட் பாயா மாறிட்டேன். இதுக்கப்புறம்லாம் சும்மா இருக்க மாட்டேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல, இறங்கி ஏதாவது செஞ்சுட்டு போவோம், ஏதாவது பண்ணிட்டு போவோன்ற ஒரு முடிவு எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் எதா இருந்தாலும் சும்மா விட மாட்டேன், இதுக்கப்புறம் ரக்குடு பாய் ரேஞ்ச் தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. எக்ஸாக்ட்லி சொல்ல போனா இப்ப அவருக்கு பயம் வந்துருச்சு.
உண்மையிலேயே நாமினேஷன் பயம் துஷாருக்கு வந்து விட்டது அப்படின்றது. இந்த வாரம் ஓப்பன் அப் பண்ணலாம் நம்மளை முடிச்சு விட்டுருவாங்களோ அப்படின்றதுக்காக ஓப்பன் அப் ஆகி பண்றாரு. இவ்வளவு டேலண்ட்ஸ் இத்தனை நாள் ஏன்டா ஒழிச்சு வச்சுட்டு இருந்த அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு பக்கம் இந்த டான்ஸா இருக்கட்டும், இப்போ வந்து கேட்கிற கேள்விகள்லாம் சம் கேள்விகள் நியாயமா இருக்கு. அந்த நியாயத்துக்கு குரல் கொடுக்கறது அப்பத்துல குரல் கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இதை முன்னாடியே பண்ணிருக்கலாம், இப்ப கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்றதான் பாயிண்ட். பரவாயில்ல, இப்பயாவது ஓப்பன் அப் ஆனாரே அப்படின்றதுல ஒரு சந்தோஷப்பட்டிருக்கலாம் துஷாரை பொறுத்தவரையும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரம்யா யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் சொல்றாங்க, ஸோ அடுத்த வாரம் நான் இருப்பனா இருக்க மாட்டேனாவே எனக்கு தெரியாது, வீக்கெண்ட்ல வேற அதுலயும் சொல்லிட்டாங்க, வீக்கெண்ட்ல வேற செம்ம அடி, இது அமித் கிட்ட தான் சொல்லிட்டு இருந்தாங்க, வீக்கெண்ட்ல வேற நான் செம்ம திட்டு அடி கிடிலாம் வாங்கியிருக்கேன் நிறைய, இதுக்கப்புறம் உட்காந்து நம்ம சண்டை போட்டு கோச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு எதுக்கு, இந்த வாரம் எனக்கு கடைசி வாரமா தான் இருக்கும், அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது, இருக்கிற வரையும் சந்தோஷமா ஜாலியா இருந்துட்டு போலாமே, கத்திக்கிட்டு கூச்சலிட்டு போகணுன்ற அவசியம் கிடையாதுன்ற மாதிரி ரம்யா இந்த வேலை பாக்குறாங்க. ஸோ ரம்யாவை பொறுத்தவரை இந்த வாரம் எப்படியாவது அந்த ஒரு ஸ்டாரை வாங்கி கேப்டன்சி டாஸ்க்ல போகணும்னு முயற்சி பண்றாங்க. இன்னொரு இந்த வாரம் ஒரு வேலை தப்பிச்சிட்டுனா கேப்டன் ஆயிட்டா இன்னும் 2 வாரம் இருந்துடலாமேன்றது தான் ஆக்சுவல் பிளானிங். பட் அது அவங்களுக்கு சக்சீட் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமான்றது தெரியல. பட் இன்ன வரைக்கும் அவங்க ஸ்டார் வாங்குற அளவுக்கு இல்லை. ஏன்னா அந்த ரிசப்ஷன் ரோலுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், அந்த பர்ஃபார்மன்ஸ் சரியா போய் சேர மாட்டேங்குது. அதை தாண்டி மற்றவங்க எல்லாம் கவர் பண்ணி ஏதோ இம்ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறாங்க. ரம்யாவும் பல நேரங்கள்ல வந்து கெஸ்ட்டை கவர் பண்ணணுன்றதுக்காக ட்ரை பண்றாங்க, பேசுறாங்க, இதெல்லாம் நடக்கிறாங்க. பட் அதெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டேங்குது அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அதுதான். அடுத்து நம்ம சபரி இருக்கார்ல, சபரி வந்து வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸுங்க. கிட்டத்தட்ட வாய் பேச முடியாம 2 நாள் அப்படின்றது ஈஸி கிடையாது. கிட்டத்தட்ட நேற்று ஒரு 4-5 மணிக்கு தொடங்குச்சு அந்த டாஸ்க்கு. தொடங்குனதுலேருந்து அந்த டாஸ்க்கு தொடங்குலேருந்து இப்போ ஒரு 24 மணி நேரத்தை கடந்திருப்பார் சபரி. 24 மணி நேரத்தில் அவர் பேசின வார்த்தைகள் ஒரு 10-20 வாக்கியங்கள் தான் இருக்கும், அதுக்கு மேலே பேசலை. பட் அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. ஆல்ரெடி அவர் வந்து வீட்டில் அப்படித்தானே இருப்பாருன்னு, பட் அதுக்குன்னு வாயை மூட்டு இருக்கணும் இல்லைங்க. ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு யாரு கூடயும் பேசாம இருக்கிறதுன்றது பெருங்கஷ்டம். அதை வந்து சபரி பண்ணதுல அவருக்கான அவுட்புட்டும் டிசர்விங்கும் கிடைக்கும். இந்த வீக்கெண்ட்ல செம பாராட்டு கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஓட்டிங்லேயும் கன்வெர்ட் ஆகும். சபரிக்கான இது வந்து உத்வேகம் ஆரம்பித்து விட்டது அப்படின்றத சொல்லலாம். என்னடா உடனே சபரிக்கு சப்போர்ட் பண்றான் இவன், சபரியோட ஃபிஆர்ன்ற மாதிரி ஒரு கூட்டம் கிளம்பிரும். அப்பெல்லாம் கிடையாது மக்களே. ஸோ அவரும் அந்த மாதிரி பண்றாங்கன்றது பெரிய விஷயம். ஏன்னா அந்த ரோலை கொடுக்கப்பட்டு அந்த ரோலை முழுமையாக எடுத்து ஸ்கோர் பண்ணணும். ஸோ ஆக்சுவலா இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, பிக் பாஸை பொறுத்தவரையும் ஒரு வாய்ப்பு வருதுன்னா அந்த வாய்ப்புல நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம், எப்படி ஸ்கோர் பண்ணலான்றது ரொம்ப முக்கியம். மொத வாரமே அந்த வாய்ப்பு கிடைச்சது, அதுல மிஸ் பண்ணிட்டாங்க. பட் இப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை ஸ்கோர் பண்ணி எவ்வளவு மேக்ஸிமைஸ் பண்ணணுன்றது. ஸோ ஒரு மொமெண்ட்டை அதை வந்து ஒரு பயங்கரமான மொமெண்ட்டை கன்வெர்ட் பண்ணி நம்ம எடுக்கிறது தான். ஸோ பிக் பாஸை பொறுத்தவரையும் மாஸ் மூமெண்ட்ஸ், ஹைலைட்டான மூமெண்ட்ஸை கன்வெர்ட் பண்ணி அவன் ஓன் பண்றவனுக்கு தான் மக்கள்கிட்ட ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துங்களேன், முத்துக்குமரனுக்கு ஒரு 15 பொருட்களை கண்டினியூஸா சொல்ற ஒரு இது டாஸ்க் வந்துச்சு. அது முத்துவோட மெமரி பவர்லயே அங்க ஒரு கூட்டம் குடிச்சு, அது ஒரு மாசா இருந்துச்சு, ஒரு பேசு பொருளா மாறிச்சு. அதே மாதிரி இது ஸோ கிடைக்கிற சுச்சுவேஷனை எவன் கரெக்டாக பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு போறானோ அவன் தான் அடுத்த கட்டத்துக்கு கொஞ்சம் ஹைலைட் ஆகிட்டு ஹைலைட் ஆகிட்டு போயிட்டு இருப்பாங்க அப்படின்றது பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் என்னடா டாஸ்க்கு இன்ட்ரெஸ்டிங்காக போவோம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போவோம்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, ஐயோ சபரியை பற்றி இன்னொரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டு மக்களே. சபரி வந்து மற்ற கண்டஸ்டன்ஸ் மாதிரி ஆக்ட் பண்ணி காமிச்சார், மோனோ ஆக்டிங். அது வாய் பேச முடியாதுன்றதால ஆக்ஷன் பண்ணணும், அதை கண்டுபிடிச்சிட்டே இருக்கணுன்ற மாதிரி சபரி வீட்டில் இருக்கிற ஒயில் கார்டு முத கொண்டு வீட்டில் இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸ் மாதிரி ஆக்ட் பண்ணி அட் அ டைம் பண்ணதா இருக்கட்டும், சூப்பராக இருந்தது. நடிப்பு அரக்கன் அப்படின்றதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பாடி பில்டர் அப்படின்ற கமருதீன் காமிச்சதா இருக்கட்டும், பார்வதி பேசிட்டு இருக்கிறதா இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாரு. எனக்கு ஹைலைட்டா இருந்தது இந்த மூணு தான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கோர் பண்ணார் அந்த இடத்துல. ஸோ அதுல கலக்கராப்புல சபரி வேற மாதிரி சபரி அப்படின்றதான். இன்னொரு பக்கம் டாஸ்க் என்னடா இன்ட்ரெஸ்டிங்கா போவோம் பயங்கரமா போவோம்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா இப்போ மொக்கைக்கேல் மொக்கையா ஆகி போச்சு. அதாவது திவ்யா இருக்கும்போது அது ஏதாவது சண்டை போட்டு ஏதாவது ஒரு ஆர்குமெண்ட் அக்ரிமெண்ட் வந்துட்டு இருக்கும். இப்பெல்லாம் அப்படியே பிளாட்டா படுத்து விட்டதையா அப்படின்ற மாதிரி பிளாட்டா போயிட்டு இருக்கு. ஜட்ஜஸுமே அதான், வீட்டில் இருக்கிற கெஸ்ட்டுமே அதான் ஃபீல் பண்றாங்க, என்னடா இது டாஸ்க் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு பார்த்தா ரொம்ப போரிங்கா போயிட்டு இருக்குன்ற மாதிரி அவங்களே போரிங்கா போயிட்டு இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணிருக்காங்க. இப்போ அதுக்கு தான் பிக் பாஸ் பார்த்தாரு, என்னது இது, ஏதாவது ஒரு கயாஸ் நடக்கும், ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு பார்த்தா நடக்கல. இப்போ அதுக்கு தான் என்ன பண்ணிட்டாரு பிக் பாஸ், அந்த 4 ஹெட் இருக்காங்களே, kitchen head, vessel head, bathroom head and floor head, இந்த 4 ஹெட்டையும் கன்ஃபெஷன் ரூம், ஆக்சுவலாக அந்த 4மே ஒயில் கார்டு தான். இந்த 4 பேருமே கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு கூப்பிட்டு ஏதோ அவங்க கிட்ட பேசுற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறேன்ற பேர்ல சீக்கிரட் டாஸ்க் கொடுத்து விட்டு இதை வீட்டுக்குள்ள ஒரு கையேச உண்டு பண்ணி அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க இப்போ புது மேனேஜர். ஸோ அந்த சீக்கிரட் டாஸ்க் மூலியமா ஒருத்தருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இல்லை டைரக்ட் நாமினேஷன்ற மாதிரி ஒரு சஸ்பென்ஷன் ட்விஸ்ட்டை வச்சு எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்றாங்க. இது யாரை காப்பாத்துறதுக்கு, பிரஜனை காப்பாத்துறதுக்கு தானே அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுது. உங்களோட பிரஜன் அண்ட் சாண்ட்ரா இவங்க 2 பேரை காப்பாத்துறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இல்லை ஏன் அவங்கள மட்டும் கரெக்டாக டார்கெட் பண்ணி கொடுக்கணுன்றது எனக்கு தெரியல. உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.